ஒப்புக்கு இந்த படிக்கிறதுன்னு ஒரு பழக்கம் வச்சிருக்காங்க தவிர அதை நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது. இன்னைக்கு வந்து இந்த இந்து மத நூல்படி எங்களால் நடக்க முடியாது. ஏன்னா அது காட்டு மிராண்டி காலத்துல தயாரிக்கப்பட்டது. இன்னைக்கு என்ன நான் என் மத நூலை படிச்சு நான் அதுபடி வேற நல்வழியில போறேன்னு சொன்னா உலகம் கண்டிப்பா நல்லா இருக்கும், அதுல ஒன்றும் சந்தேகத்துக்கு வேலை கிடையாது. அப்புறம் ஏன் இவ்வளவு கொள்ளை, கொலை, திருட்டு, பொய், பித்தலாட்டம் யாரால வருது? இந்த நூல்களை படிக்காதவங்களால வருதா? இப்ப படிக்காதவங்க நாங்க தான், எங்களால வருதா? நாங்க தான் என்ன செய்யறோமோ அப்படின்னு பாத்தீங்கன்னா தோழர்களே, எல்லா மக்களும் செய்துட்டு தான் இருக்காங்க. தவறுங்கிறது தெரிஞ்சோ தெரியாமலோ பேராசைப்பட்டு குடும்பத்துக்காகவும் சுதந்திரம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்ப இந்த நூலை படிக்கிறது ஒரு பேருக்கு தான், ஒப்புக்கு. காலையில எந்திரிச்சு ஏதோ பூஜையை கழுவிட்டு ஏதோ சாமியை கும்பிடுற மாதிரி அந்த Quran ஐயோ பைபிளையோ ராமாயணத்தையோ படிக்கலாம் ஒரு ஃபார்மாலிட்டியா வச்சிருக்காங்களே தவிர, உங்க Quran ல எழுதப்பட்டபடி நீங்க எத்தனை இஸ்லாமியர் வாழ்றாங்க நீங்க தயவு செய்து சிந்தனை பண்ணி பாருங்க. இந்த சென்னையில மட்டும் எத்தனை பேர் இருக்கீங்க? இந்த ஹால் பத்துமா வந்திருந்தாங்கன்னா அவங்கவுங்க கடையை திறந்துக்கிட்டு வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ அவங்க எங்க ஆளுங்க இருக்காங்களா அது மாதிரி இவங்களுக்கு என்னடா சாமி இல்லைன்னு சொல்றதாண்டா வேலை, வேற வேலை இல்லைன்ட்டு அவன் அந்த காகிதத்துல ஒரு சாமிக்கு பிரேம் பண்ணி வச்சுக்கிட்டு சூடத்தை காமிச்சுக்கிட்டு வட்டி கடை திராசுல இருந்து பட்டை அடிச்சிருப்பான். திராசுல இருந்து பட்டை, படிக்கல்ல இருந்து பட்டை, நிலப்படிக்கு பட்டை, கதவுக்கு பட்டை, கல்லாப்பட்டிக்கு பட்டை. ஏண்டான்னு கேட்டா பட்டை அடிச்சா உள்ள இருக்கிற நீரை இழுத்துருமா, கல்லாப்பட்டிக்கு நீர் கொண்டு இல்லை. அப்ப செய்யறது முழுக்க ஏமாத்து வேலை. ஆனா சொல்றது பாத்தீங்கன்னா கடவுள் ரொம்ப நல்லவர், அது நல்லது இது நல்லது, இது எங்களுக்கு தேவையில்லை. மனிதனை அடிப்படையில இந்த மார்க்கத்துல எந்த மார்க்கத்துல வேணாலும் நீங்க, ஏன்னா இன்னொரு சமாச்சாரம் நிறைய பேர் இருக்கணும், எல்லா மதத்துக்காரங்களும் இருக்கணும். அப்ப நாங்க பேசும்போது அது வந்து எடுபடுமே தவிர ஒரு சாராரை வச்சுக்கிட்டு பேசுறதுங்கிறது ஏதாவது பேசும்போது உங்களுக்கு கூட கொஞ்சம் மனசு புண்படுற மாதிரி இருக்கும். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு கடவுள் மறுப்பு, மத மறுப்பு. அதுல நாங்க பேசும்போது நீங்க தான் அதிகமா இருக்கீங்க. அதனால உங்களை குறிப்பிட்டு பேசுறதா தயவு செய்து திரும்ப திரும்ப நினைச்சுக்க வேணாம். எந்த இப்ப பாதிரியார் எத்தனை பேர் தெரியுங்களா ஜெயில இருக்காரு? இந்த பாருங்க, இப்ப திருநெல்வேலியில 2 மாசம் முன்னாடி தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. செய்யக்கூடாத ஒரு பெரிய தவறை செஞ்சு அவரை விலங்கு போட்டு இழுத்துட்டு போனாங்க. அது மாதிரி எல்லாம் இப்ப சங்கராச்சாரி 60 நாள் போய் கம்பி எண்ணிட்டு வரல, இந்து மத தலைவன் சொல்லிட்டு நான் பெரிய யோக்கியன்னு சொல்லிட்டு. அதனால அவங்களுக்கும் ஒழுக்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, சும்மா போதிக்கிறதோட சரி. அதனால உண்மை என்னங்கிறது நீங்க தான் சிந்திக்கணும். ஏன்னா இது வந்து மூளையில் போடப்பட்ட விலங்கு. உங்க கையிலேயோ காலிலேயோ விலங்கு போட்டிருந்தா அதை நாங்க அவுத்து விட்டுறலாம். இது உங்க மூளையில் மத விலங்குங்கிறது மூளையில போடப்பட்டது, மூட நம்பிக்கைங்கிறது மூளையில போடப்பட்டது. அது நீங்களா சிந்திச்சாதான் அவுக்க முடியுமே தவிர உங்க மண்டைக்குள்ள கையை விட்டு நாங்க அவுக்க முடியாது. ஐயா பேசுவாங்க.
என்னுடைய வாதத்துக்கு முதல்ல அவர் பதில் சொன்னாரு. இறைவன் இருக்கின்றானா என்ற தலைப்பிலே நாங்கள் பேச வந்தோம். Quran இறைவன் செய்ததா என்ற தலைப்பிலே பேசும்படி எங்களை அழைக்கவில்லை. அதனால் முதல்ல இறைவன் செய்தது அப்படி தந்து அங்க போர்டு போட்டிருக்காங்க, 3 பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. என்னன்னா சரி சரி சரி, இருக்கலாம். ஆக நாங்க இறைவனை மறுப்பதற்கு தான் வந்தோம். முக்கியமாக வந்தது நாங்க அதுக்கு தான். ரெண்டாவது, இப்போ பிக் பேங் தியரி பத்தி ஐயா சொன்னாரு. பிறகு இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, திருக்குரான் மட்டுமல்ல, வேதங்கள் கூட என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு ஒரு நிகழ்ச்சி ஏற்பட்டால் இது எங்களுடைய வேதத்திலே ஏற்கனவே சொல்லியிருக்கிறது என்று நிறைய பேசியிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் ஆதாரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதே மாதிரிதான் இந்த உங்களுடைய இந்த வேதத்திலே அறிவியல் தொடர்பான செய்திகள் இருக்கின்றன என்று நீங்கள் சொல்லுவதன் மூலமாக அந்த வேதத்துக்கு மதிப்பை சேர்க்கிறீர்கள். ஆனால் இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாம் திருக்குரான் தோன்றுவதற்கு முன்னாலே வேறு வடிவங்களிலே இருந்தது என்று நம்ம சொல்ல முடியும். இப்ப ராமாயணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல புஷ்ப விமானம்னு ஒண்ணு சொல்றான். கண்ணதாசன் பாடுவார், பறவையை கண்டான் விமானம் படைத்தான் சொல்லுவார். ஆக இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாம் இந்த டெலிபதினு ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது ஒருவர் மனதை மற்றொருவர் அறிவது, அதுக்கும் வந்தாச்சு. இப்ப அறிவியல்ல வழி வந்தாச்சு. இப்படி அறிவியல் முன்னேற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அந்த அறிவியல் முன்னேற்றங்கள் எல்லாம் எங்களுடைய வேதங்களிலே இருக்கிறது என்று சொல்லுவதன் மூலமாக உங்கள் வேதத்துக்கு பெருமை சேர்க்கிறீர்கள். ஆனாலும் உங்களுடைய வேதம் 1400 வருடங்களுக்கு முன்னால் தான் எழுதப்பட்டது. அதற்கு முன்னாலேயே ராமாயணம் இருக்கிறது, அதற்கு முன்னாலேயே மகாபாரதம் இருக்கிறது, அதற்கு முன்னாலேயே பல்வேறு விதமான புராணங்கள் எல்லாம் இருக்கின்றன. புராணங்கள் எல்லாம் வரலாறு என்று நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம். ஆனால் புராணங்கள் வந்து வரலாற்றை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. இன்னும் சரியாக சொல்ல போனால் இந்த பிக் பேங் தியரி பற்றி Quran சொல்லுவதாக நீங்கள் சொல்லுகிறீர்கள். 1380 வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்டது. ஆனால் 2500 வருடங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட பரிபாடலில் இதே பிக் பேங் தியரி சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எடுத்து படிச்சு பாருங்க.